வணக்கம். இப்போ வந்துட்டு குழந்தைக வந்து ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா, எப்போவுமே ஒரு மாதிரி மூக்கில் கை விட்டுட்டே இருப்பாங்க. மூக்கை குடஞ்சிட்டே இருக்குவாங்க. அந்த மாதிரி வந்துட்டு குழந்தைக மூக்கை குடையிறது ஏன், அதை வந்துட்டு நம்ம எப்படி அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பொதுவாகவே இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே இருக்கிற குழந்தைகளுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். நம்மளே நிறைய டைம் ஃபீல் பண்ணியிருப்போம். நம்ம வீட்டில் குழந்தைங்க இருக்காங்கன்னா யார் இருக்காங்க யார் பார்க்குறாங்கங்கிற கவலை இல்லாமல் வீட்டில் அதே மாதிரி வெளியில் போனோம் அப்படின்னு சொன்னால் அடிக்கடி மூக்கு குடஞ்சிட்டே இருப்பாங்க. அது சம்டைம்ஸ் நம்மளுக்கு வந்துட்டு ரொம்ப ஒரு தர்ம சங்கடமான ஃபீலாக இருக்கும். அதே மாதிரி அதை எப்படி அவாய்ட் பண்ண வைக்கிறது அப்படிங்கிறதும் ஒரு இதாக இருக்கும். இப்போ வசதியான வீட்டு குழந்தையானாலும் சரி, ஏழை குழந்தையானாலும் சரி, படித்தவங்களோட குழந்தையானாலும் சரி, படிக்காதவங்களோட குழந்தையானாலும் சரி, சின்ன வயசில் இந்த மாதிரி மூக்கு குடையிறது வந்துட்டு ரொம்ப இயல்பான ஒரு விஷயம். ஃபஸ்ட்டு மற்றவங்கள பார்த்து தான் இந்த குழந்தை வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த விஷயத்த கற்றுக்குது. வீட்டில் வந்துட்டு நம்ம பேரண்ட்ஸோ இல்லை வேறு யாராவதோ வந்துட்டு மூக்கை பா குடையிறத பார்க்குற குழந்தை தானும் அது போலவே செய்ய ஆரம்பிக்கும். மூக்கு குடையும் போது அந்த தோலை சொரியும் போது கிடைக்கிற சுகத்தை ஒரு வித இன்பமாக அனுபவிச்சு பழகிரும். அந்த ஒரு ஹாப்பியை அனுபவிச்சு பழகினதுக்கப்புறம் தொடர்ந்து மூக்கு குடஞ்சிட்டே இருக்குவாங்க. மூக்கு குடையிறதுக்கு மே வேறு எந்த காரணமும் கிடையாது. வளர்ச்சி அடையும் போது ஒரு ஃபைவ் இயர்ஸ் சிக்ஸ் இயர்ஸ் ஆகும்போது பிறர் முன்னிலையில் வந்துட்டு மூக்கு குடையக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தாங்களாகவே அந்த ஆக்டிவிட்டி வந்துட்டு நிறுத்திக்குவாங்க. மூக்கில் வந்துட்டு புண்ணு உண்டாகிற மாதிரி ரொம்ப இது பண்ணிகிட்டே இருந்தாலோ இல்லைன்னா மூக்கில் கை விட்டுட்டு அதுக்கப்புறமா கழுவாமலேயே தின்பண்டங்களை சாப்பிட்டாலோ தான் இந்த நடத்தையை ஒரு பிரச்சனையாக எடுத்துக்கணும். மற்றபடி மற்றவங்க முன்னிலையில் தன்னோட குழந்தை வந்துட்டு மூக்கு குடஞ்சிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பெற்றோர் வந்துட்டு ஒரு மாதிரி அவமானமும் கவலையும் பய அந்த ஒரு ஃபீலிங்ஸுக்கு இடம் கொடுக்க தேவையில்லை. ஏன்னா எல்லா குழந்தைகளுக்குமே இந்த பழக்கம் இருக்கிறதுனால ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. பட் நம்மளுக்கு தான் அந்த ஒரு கில்ட்டி ஃபீல் இருக்கும். ஸோ அதை வந்துட்டு நம்ம பெருசாக போட்டு அலட்டிக்க வேண்டியதில்லை. இந்த மூக்கு குடையிற பழக்கத்தை குழந்தைகள் வந்துட்டு ரொம்ப தீவிரமாக வச்சுட்டே இருக்காங்க, ரொம்ப செஞ்சுட்டே இருக்காங்க அப்படின்னு சொன்னால் குழந்தைகளுக்கு அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே வரணும். அந்த மாதிரி மூக்கு குடையும் போது நம்ம வந்துட்டு அதட்டாமல் மிரட்டாமல் விரல்களை வந்துட்டு எடுத்து விட்டுட்டே இருக்கணும். அதே மாதிரி குழந்தைகள் முன்னாடி பெரியவங்க மூக்கு குடையிறத வந்துட்டு அடியோடு நிறுத்திடணும். தொடர்ந்து இந்த மாதிரி விஷயங்களை நம்ம கடைபிடிச்சிட்டு வந்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்துட்டு அந்த ஆக்டிவிட்டி விட்டுருவாங்க. அது அதை பண்ணாமல் நம்ம வந்துட்டு நம்ம ரொம்ப அவமான உணர்ச்சி வச்சுட்டு மூக்கு குடையிற குழந்தைகளை அடிக்கிறதுனாலையோ திட்டுறதுனாலையோ இல்லை அது வேறு மாதிரி தண்டனைகள் கொடுக்கறதுனாலையோ எந்தவித பலனும் வந்துட்டு அந்த வயசில் ஏற்படாது. மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.